Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னவர். ஆண்டவரை தேடுகிற, ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த ஐஸ்வர்யத்தை அடைகிறவர்களாய் இருக்கிறார்கள். உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு அவைகள் கரைந்து போகும். ஆனால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் என்றென்றைக்கும் அழியாதது. அது நித்தியமானது, அது குறையாதது. வேதத்தில் உள்ள வசனத்தை பார்ப்போம் என்றால், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதே போல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நாம் குறைவுள்ளவர்களாக, ஒன்றுமில்லாதவர்களாக இருக்கலாம். ஆண்டவரை உண்மையாக விசுவாசத்தோடு, என்னுடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர், ஆகவே என்னை உயர்த்துவார், என்னுடைய குறைவையெல்லாம் ஆண்டவர் இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று விசுவாசிப்போம். ஐஸ்வர்யம் என்பது காசு, பணம், தங்கம், வைடூரியம் மாத்திரமல்ல. உடல் சுகம், ஆரோக்கியம், சகலவித ஆசீர்வாதங்களின் நிறைவும், சகலவித ஆரோக்கியம், சுகம், பெலன் எல்லாவற்றையும் கலந்த ஒரு கலவையாக இருக்கிறது. ஆகவே அந்த சகலவித ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அவர்களுடைய எல்லா குறைவுகளை நீக்கி அவர்களை நிறைவாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசிப்போம். ஆண்டவரே, என் குறைவை எல்லாம் நீக்கி போடுங்க, இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு கொடுங்க என்று சொல்லும்போது நிச்சயமாக சகலவித ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் நேசத்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்துங்க. குறைவோடு இருக்கிற பிள்ளைகளை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களை காப்பாற்ற இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.